அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதர்களாக நம்ம பிறந்துட்டோம். மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு கூடவே கஷ்டம்ங்கிறது தானாவே வந்துடுது. கஷ்டம் இல்லாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இந்த கஷ்டங்கள் வேணும்னா வித்தியாசமா இருக்கும். ஒருவருக்கு கண்ணு வலின்னா ஒருத்தவருக்கு வயிற்று வலி, ஒருத்தவருக்கு இடுப்பு வலி, இப்படி வலிகள் வேறுபடுகின்றனவே தவிர ஏதோ ஒரு வலி இருக்கத்தானே செய்கிறது. அது கோடீஸ்வரனா இருக்கலாம், இல்லை ஏழையா இருக்கலாம். அவரவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அவர்களை தூங்க விடாமல் செய்கிறது. இதெல்லாம் விட்டுடுங்க. சில கஷ்டங்கள் எல்லாம் சொல்லி மாள முடியாத கஷ்டங்கள். யார்கிட்ட போய் சொல்றது? அதாவது 3 விஷயத்தை சொல்றோம். ஒன்று ஆயுள், இன்னொன்று ஆரோக்கியம், இன்னொன்று சௌக்கியம். பொதுவா இந்த ஜாதகத்துல ஒரு சில நுட்பமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இந்த 6, 8, 12ன்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்துல 6வது இடம் என்பது ஒருவனுடைய கடன், ஒருவனுடைய பகை, ஒருவனுடைய வியாதியை சொல்லுவது. 8ஆம் இடம் என்பது ஒருவனுக்கு தீர்க்க முடியாத வியாதி, அதனாலே அவன் அடைகின்ற பலவிதமான துன்பங்கள், அவனுடைய எதிரிகள், மரணம் போன்ற கண்டங்கள், ஆயுள் ஸ்தானம் என்னட்டு அதை சொல்றாங்க. 12 என்கிறது மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அதாவது நம்ம சொல்லுவோம், ஒரு நோய் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆரம்ப நிலை, குணமடையக்கூடிய ஆரம்ப நிலை, அது 6ஆம் இடம். கொஞ்சம் ஒரு அதாவது இந்த கிரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது பாட்டு அது இருந்துகிட்டே இருக்கும், வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அது 8ஆம் இடம். மீளவே முடியாது, அந்த வியாதி மனிதனை சாய்த்து விடும் அப்படி என்பது 12ஆம் இடம். எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கு. தீர்க்கக்கூடியது, கொஞ்ச நேரம் சிரமப்படுத்திட்டு போயிடுறது, சிரமப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, சிரமப்படுத்துறதை தவிர வேற வேலையே இல்லாம வாழ்க்கை முழுக்க துன்பங்களே இருக்கிறது. பிராணஹானி அப்படின்னு சொல்லுவோம், பிராணனே போற மாதிரி, கண்டம் என்றாலே அதுதான் அர்த்தம். ஆனா நம்முடைய ஆழ்வார்கள் எல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வரும், அப்ப நீ என்ன பிடிச்சிருக்கணும்னு சொன்னா பகவானை கெட்டியா பிடிச்சிருக்கணும். காரணம், இந்த கஷ்டங்கள் எல்லாம் போட்டு நம்மளை அமுக்கும் பொழுது அதுல இருந்து மீண்டு வருவதற்கு நமக்கு ஒரே ஒரு உசா துணை பகவானுடைய அந்த அனுகிரகம்தான். அந்த பகவானுடைய அனுகிரகத்தை எப்படியாவது பெற வேண்டும். அதுவும் குறிப்பா நான் இப்ப ஜாதகத்தோடு இணைத்து சொல்றேன். ஏன் காரணம்னு சொன்னா, விதிவசத்தாலே நம்ம கர்ம வசத்தாலே வாழ்கின்றோம். அர்ஜுனன் பகவத்கீதையில ஒரு இடத்துல கண்ணன் சொல்றான், இதை பாரு அர்ஜுனா, நீயும் பல பிறவியை பிறந்து வந்திருக்கிற, நானும் பல பல அவதாரங்களை எடுத்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்தை அர்ஜுனன் பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிக்கிட்டு அப்புறம் என்ன, நீ வேற நான் வேற என்ன, நீயும் தான் பிறந்திருக்கிற நானும் தான் பிறந்திருக்கிற, நீ நிறைய அவதாரம் எடுத்ததா சொல்ற, அந்த அந்த நேரத்தில் அவ அதுவா இருந்த இதுவா இருந்தேன்னு சொல்லிக்கிட்டே வர்ற, நானும் என்னென்ன இருந்தேன் அப்படின்னுட்டு நீ சொல்ற, இப்போ என்ன ரெண்டு பேரும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லும்போது கண்ணன் சொல்றான், அட பாவி, நீ வந்து எப்படி இருந்தேங்கிறத நான் சொல்றேன், ஆனால் உன்னால சொல்ல முடியாது. சடம் அப்படிங்கிற ஆவி வந்து பழைய நினைவுகளை எல்லாம் தவிர்த்து விடும். அதை தான் ஹூங்காரம் பண்ணி விரட்டினார் சடகோபர் என்கிற நம்மாழ்வார். உனக்கு நீ எத்தனை பிறவின்னு நான் கணக்கு சொன்னாதான்டா புரியும், உனக்கா புரியும்? ஒரு விஷயம், உன் பிறவிகளுடைய எண்ணிக்கை உனக்கு புரியாது, ஆனா நான் எடுத்த பிறவிகள் அவதாரங்கள் இதை பற்றி என்னால் சொல்ல முடியும். மூன்று காலங்களையும் என்னாலே சொல்ல முடியும். உனக்கு நாளைக்கு என்ன நடக்க போறதுங்கிறதே தெரியாது. ஒரு விஷயம் சொல்லிட்டாரா, இன்னொரு விஷயத்தை தான் ரொம்ப முக்கியமா சொல்றாரு. நீ பிறவி எடுத்ததுக்கும் நான் அஜாயமானோ பகுதா விஜாயதேன்னு சொல்ற மாதிரி நான் எடுத்ததுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிற. என்ன வித்தியாசம்? நீ செஞ்ச கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக பிறந்த, என்னென்ன கர்மாவை செஞ்சியோ அதுதானே 6, 8, 12 இடம். 5வது இடம் பூர்வ புண்ணியம், 6வது இடம்னா நோய், 7வது இடங்கிறது கலத்தரம் நட்பு, 8வது இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம், 9வது இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்றான், 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், அப்படி சொல்லிக்கிட்டே போறோம் இல்லையா? அது அந்த அதாவது ஆண்டளக்கு மையன்னுட்டு ஆதனூர்னுட்டு ஒரு ஊர் இருக்குதுங்க, இந்த கும்பகோணம் பக்கத்துல திரு ஆதனூர். அங்க பெரிய மரக்கால தலையில வச்சு படுத்துக்கிட்டு இருப்பார் பெருமாள். இந்த பிறவிக்குன்னுட்டு அதை மூன்று வினையா சொல்லுவாங்க, பழவினை, நிகழ்வினை, எதிர்வினை. ஆழ்வார் இதை சொல்றாரு இல்லையா? இது அதாவது ஏற்கனவே தொகுப்பு பெரிய மூட்டை கட்டி வச்சிருக்கிறோம், அது பழவினை. பழவினை பற்றறுத்து என்னை தான் வாரமாக்கி வைத்தான் திருப்பாணாழ்வார் சொல்றாரு இல்லையா? நுகர்வினை அல்லது நிகழ்வினை. நுகர்வினைங்கிறது பிராரப்தம் அப்படிங்கிறது, அதுதான் பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இது ரெண்டும் சொல்லுது திரிகோண ஸ்தானங்கள் ஒருவன் அனுபவிக்க வேண்டியதை. இதெல்லாம் கர்மாவில வர்றது, கர்மாவில தான் கிரகங்கள் நிக்குது. ஆனா நான் உன்னை தூக்கி விடணும்னுட்டு வந்தவன், ஜெயில தண்டனை வாங்கிட்டு வந்தவனும் அவனை கண்காணிக்கக்கூடிய ஜெயிலரும் ஒன்னா, அது எப்படி ஒன்னா இருக்க முடியும்? நீ தண்டனை பெற்று உன்னுடைய பாவ புண்ணியங்களை அனுபவிப்பதற்காக, ஏன்னா பாவ புண்ணியங்கள்னா அது ரெண்டுமே பொன் விலங்கு இரும்பு விலங்குன்னு சொல்லுவாங்க, ரெண்டு விலங்கு தான், அதுக்காக தான் அது சொல்றது.
இருவினை இருள் சேர் இருவினையும் சேராது இறைவன் அப்படின்னுட்டு வள்ளுவர் சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி. அதனால இந்த 6-8 பணங்கள் இந்த ஜென்மாதி ஜென்ம கஷ்டங்களை நீக்குவதற்கு தான் ஒரு அழகான பாசுரம் சொல்றார். அதுக்காக தான் இத்தனை விளக்கமும் சொல்றார். அதுக்காக தான் கர்மத்தின் அடியாக அவன் அவதாரம் எடுத்து சொல்லுகின்றார்கள். அவனுடைய பஞ்சாயுதங்கள் தான் ஆழ்வார்களா அவதாரம் எடுத்தது. எதுக்காக? நமக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக. அது ஒரு அழகான பாட்டு. ரொம்ப பிராணஹானி, முடியல நம்மளால, யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டேங்கிறான். அம்மா கிட்ட சொன்னாலும் முடியல, அப்பா கிட்ட சொன்னாலும் முடியல, பையன் கிட்ட சொன்னாலும் முடியல, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொன்னாலும் முடியல, எதிர் வீட்டுக்காரன் சொன்னாலும் முடியல. யார்கிட்ட சொல்றது? சொன்னா கேட்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, யார் இருக்கிறாங்க? அப்போ நீங்க இந்த பாசுரம் இதுதான் கை கொடுக்கும். அந்த பாசுரம் என்ன தெரியுமா? பெரியாழ்வார் கடைசியில திருவேங்கடமுடையான் கிட்ட போய் சொல்றார், எம்மனா என் குல தெய்வமேங்கிறார், என்னுடைய குல தெய்வமேங்கிறார், என்னை காப்பாத்துறதுக்காகவே வந்தவனே. எம்மனா, எம்மனான்னா எனக்கு தாயை போல உள்ளவன், எனக்கு அரசன் நீதான். ரெண்டு இருக்கு, எம் மன்னனே எம்மனா, எம் அன்னையே அப்படின்னுட்டு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அன்னையேனா பெற்ற தாயினும் ஆயின செய்யும் இல்லையா. எம்மனா என் குல தெய்வமே, என்னுடைய நாயகனே, எனக்கு நீ நாயகன் போன்றவன். அடுத்து ஒரு வரி சொல்றாரு, நின்னுளே நாய் பெற்ற நன்மை என்கிறார். நீ என்கிட்ட இருக்கிற, என் உள்ளத்துல இருக்கிற, அதனால்தான் இவருக்கு விஷ்ணு சித்தரன் பேரு. பகவானை கெட்டியா மனசுல பிடிச்சிக்கிட்டா இந்த கஷ்டங்களெல்லாம் கிட்டக்க வராது. அதுக்காக தான் இந்த பாட்டு. அது என்ன பண்ணணும்? பிராணஹானி வரும்போது இந்த பாட்டு சொல்லணும். எம்மனா என் குல தெய்வமே, என்னுடைய நாயகனே, நின்னுளே நாய் பெற்ற நன்மை எவ்வுலகில் யார் பெறுவர், நம்மன் போலே விழுத்தமுக்கும், நம்மன் போலே வீழ்த்து அமுக்கும் என்கிறார். நம்மன் நம்மன்னா ஐயோ சொல்லவே முடியாது. அதாவது பிசாசுகள், பேய்கள் இதை போல வந்து வீழ்த்து அமுக்கிறார். நம்மன் போல நமக்கு வேண்டியவர்களே நம்மளை போட்டு அமுக்குறாங்க இல்லையா. நம்மன் போலே ரொம்ப ஆசையா ஆசையா வந்து இவனை அழிச்சிடணும்னுட்டு சில பேர் ராத்திரி தூங்கும் போது ஏறி மிதிக்கிற மாதிரி இருக்கும். வீழ்த்து அமுக்குதல்னுட்டு அர்த்தம். போட்டு சாட்சி மேலே ஏறி வச்சுக்கிறான். நாட்டில் உள்ள பாவங்களெல்லாம் இப்ப பகவான் நின்னுளேனா என்று சொல்லிட்டாரு இல்லையா. பகவான் உள்ள வந்த உடனே எம்மனா என் குல தெய்வமே, நீ விட்டா எனக்கு யார் கதி இருக்கிறாருன்னு சொன்ன உடனே என்ன ஆயிடுதுன்னா, சுமனாதே கைவிட்டு ஓடி தூறுகள் பாய்ந்தனவே இப்படிங்கிறார். சும்மனாதே கப்சுமன்னுட்டு போயிடுதான். அது வரைக்கும் மேல வந்து உட்கார்ந்து நமக்கு இல்லாத வேலையெல்லாம் பார்த்தது. இவர் போய் நேரா எம்மனா என் குல தெய்வமே, என்னுடைய நாயகனே, நின்னுளேனாய் நான் பெற்ற நன்மை.
இவ்வுலகில் வேறு யார் பெறுவார்? அப்ப அவ்வளவு நன்மை இருக்குது இல்லையா? அப்ப இந்த எம்பெருமானை இந்த பாசுரத்தால உருக்கமா கூப்பிட்டோம்னா டப்புன்னு வந்துருவான். இந்த பாவங்கள் எல்லாம் கப்சுப்புன்னு வாத்தியார் வந்தா பேசுறவன் எல்லாம் அந்த வகுப்பறையில அடங்கி போற மாதிரி நாட்டில் உள்ள பாவங்களெல்லாம் ஐயோ பெருமாள் வந்துட்டார், இனி நம்ம வச்சிருக்க கூடாது அப்படின்னுட்டு நைசா சொல்லாம கொள்ளாம இந்த பாவங்கள் போயிடுமா. சொல்லாம கொள்ளாம பாவங்களுங்கிறது நோய்கள், பாவங்களுங்கிறது சாபங்கள், பாவங்களுங்கிறது கடன்கள், பாவங்களுங்கிறது தாரித்திரியங்கள், பாவங்கள் என்பது நம்முடைய தோல்விகள், எல்லாம் தான் பாவம். அவ்வளவும் போயிடுமா. அப்ப இந்த பாசுரத்தை சொல்லலாம் இல்லையா? இது 4 வரி பாசுரம் தானே, நறுக்கா இருக்கும். எப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுதோ இந்த பாசுரத்தை சொல்லி பாருங்களேன், கஷ்டம் தானாவே போயிடும், சொல்லாம கொள்ளாம போயிடும். நீங்க இன்னொருத்தவர்கிட்ட போய் அந்த கஷ்டத்தை சொல்லணும்னுட்டு அவசியம் கிடையாது, உங்ககிட்ட சொல்லிக்காம போயிடும். அதான் நேற்று இருந்த நோய் இன்னைக்கு காணமேன்னுட்டு நீங்களே மகிழ்ச்சி அடைவீங்க. அதுக்கு தான் இந்த பாசுரம்.